எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ பார்ப்போம். எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். என்னடா இது இந்த வருஷம் பொங்கலுக்கு சொல்கிறேன்னா இல்லை வரப்போகிற வருஷத்துக்கு பொங்கல் விஷஸ் சொல்கிறேன்னு தான் நினைக்கிறீங்க. முடிஞ்சு போன பொங்கலுக்கு தான் வந்து விஷஸ் சொல்கிறேன். வீடியோ போஸ்ட் பண்ண தான் வந்து கொஞ்சம் டிலே ஆகி போச்சு. ஜோக்ஸ் அப்பார்ட், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா அது இவ்வளோ நேரம் ஆளே காணோம், அம்மாவை காணோன்னு தானே கேட்குறீங்க. அவங்க எங்களுக்காக வந்து அம்மா சாப்பாடு செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க வர வரைக்கும் நாங்கள் அதுக்குள்ளே வேப்பிலை அப்புறம் நெல் பில்லு தோரணத்துக்கு தேவையானது எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம். அம்மா வந்ததுக்கப்புறம் தோரணத்தை வந்து கரும்பு கூட வச்சு வந்து கட்டிட்டாங்க. அவ்வளோதான், தோரணம் வந்து கட்டி முடிச்சாச்சு. பொங்கல்னாவே எப்பயுமே வந்து பலூன் இல்லாமல் வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணாவே நல்லா இருக்காது. பொங்கலுக்கு வந்து நேற்றே வந்து செலிப்ரேட் பண்ணுறோன்னு பிளான் பண்ணிவிட்டு அதனால் வந்து பலூன் வரும்போதே வாங்கிட்டு வந்திருந்தோம். கலர் கலராக இருக்குது பார்த்தீங்களா, நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பூஜைக்கு தேவையான பூலாம் வந்து கொஞ்சம் வீட்டு பக்கத்துலேயே கார்டன்லேயே வந்து பறிச்சுக்கிட்டோம். பொங்கல் வைக்கிறதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியும் ஒரு 1 hour 1.5 hours ஆகும். அது வரைக்கும் வெயிலெல்லாம் இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து மரத்தடியிலே வந்து வச்சுக்கிட்டோம். நல்லா நிழலா சில்லுன்னு நல்லா இருந்துச்சு. அடுப்பு வந்து வைக்கிறதுக்காக சின்ன குழியாகவும் இல்லாமல் பெரிய குழியாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமான வந்து குழி வந்து பறிச்சுக்கிட்டு குழி வந்து பறித்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா பானைக்கு வந்து டிசைன் கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக எப்பயுமே பானையில் வந்து கோலம் இல்லை வந்து ஏதாவது பூ அந்த மாதிரிலாம் போடுவாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணோன்னா அடுப்பு வந்து புது அடுப்பு இல்லையா, அதனால் மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் வச்சு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பானை எடுத்து வச்சு அளவு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அடுப்பு பற்ற வச்சோம். அடுப்பு பற்ற வைக்கும் போது ரொம்ப காற்று பற்றவே இல்லை. அப்புறம் ஒரு வழியாக வந்து பற்ற வச்சாச்சு. ஆக்சுவலாக வீடியோ வந்து போகியிலிருந்து ஃபஸ்ட் டே ஆஃப் பொங்கல் அப்புறம் காணும் பொங்கல் எல்லாமே வந்து இப்போ வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணலான்னு தான் இருந்தேன். பட் ஆனால் அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல, டைம் இல்லை. ஆனால் வந்து மாட்டுப் பொங்கலாச்சும் போஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மாட்டுப் பொங்கல் மட்டும் வீடியோ எடுத்திருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த டைம் வந்து வெண்பொங்கல் மட்டும்தான் வச்சோம். நாங்கள் மாடு இருக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சு அப்புறம் பூசணிக்காய் அப்புறம் அவரைக்காய் இதெல்லாம் போட்டு வந்து குழம்பு செய்வாங்க. அது கலவை சாதம்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது இந்த டைம் பண்ணலை, ஏன்னா வந்து வீட்டில் வந்து மாடு இல்லை, ஆடு மட்டும்தான் இருக்குது. சரி, ஆடு மட்டும் இருக்கிறதுனால வெண்பொங்கல் மட்டும் வச்சு மாட்டுப் பொங்கலை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் மட்டும்தான் வச்சோம். எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். பொங்கல் அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் வந்து செடி வச்சு வந்து சாமி கும்பிடுவாங்க. ஏன்னா கரெக்டாக வந்து பொங்கல் அப்போ தான் இதுவுமே வந்து அறுவடைக்கு வந்துடும். அதனால தான் வந்து மஞ்சள் கொம்பு வச்சு வந்து சாமி கும்பிடுறாங்க. உங்களுக்கு ஏன்னு தெரிஞ்சால் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பானை வந்து சூடு ஏறினதுக்கப்புறமா பாலும் தண்ணியும் சேர்ந்து கலந்து வந்து ஊற்றிடணும். ஊற்றினதுக்கப்புறமா நல்லா பால் நல்லா பொங்கினதுக்கப்புறம் தான் வந்து அரிசி, பாசிப்பருப்பு, நம்ம வெல்லம் இதெல்லாம் வந்து பொங்கலுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து போட்டோம்னா பொங்கல் வந்து ரெடி ஆகிடும். மரத்தடியில் வச்சதுனால ஓவர் காற்று, அடுப்பு வேற எரியவே மாட்டேங்குது, அணைஞ்சு அணைஞ்சு போகுது. அப்புறம் பால் வந்து பொங்கிருச்சு. பொங்கலோ பொங்கல் எல்லாருக்கும். அப்புறமா அரிசி போட்டாச்சு. அரிசி அப்புறம் வந்து பொங்கலுக்கு வந்து டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக பாசிப்பருப்பு போட்டோம். அப்புறமா வந்து ஏலக்காய், அப்புறம் வெல்லம் ஆட் பண்ணியாச்சு. அவ்வளோதான், வந்து பொங்கல் ரெடி ஆயிருச்சு. அடிக்கிற காற்றுல பலூன்லாம் வந்து பறந்துருச்சு தோரணத்துலேருந்து. அதெல்லாம் எடுத்து மறுபடியும் வந்து கட்டணும். அதெல்லாம் கட்டினா தான் ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா பார்க்குறதுக்கு. ஆக்சுவலாக இந்த பொங்கல் செலிப்ரேட் பண்ணும்போது வந்து இந்த மாதிரி செட்டப்லாம் பார்க்கும்போது வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்குது. இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதனால தான் உங்களுக்கும் நான் வீடியோ எடுத்து வந்து போட்டேன். பொங்கலில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி அதிகமாக ஊற்றிட்டோம் போல், கொஞ்சம் கொல கொலன்னு ஆயிடுச்சு. பட் ஆனால் நெய், அப்புறம் வந்து முந்திரி, திராட்சை இதெல்லாம் போட்டதுக்கு செம்ம டேஸ்ட்டு, சும்மா சொல்லக்கூடாது. சாமிக்கு வச்சு படைச்சதுனாலே இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கா என்னன்னு தெரியல, ரொம்ப அருமையாக இருந்தது டேஸ்ட்டு. படையல் போகிறதுக்காக ஒரு பெரிய வாழை இலையாக எடுத்துகிட்டு வந்து கிழக்க பார்த்து பொங்கல், அப்புறம் பழம், பூ எல்லாமே வச்சு, உப்பு, சர்க்கரை எல்லாமே வச்சுட்டு, அதுக்கப்புறம் தேங்காய்லாம் உடச்சி, அப்புறம் தீர்த்தம் போட்டுட்டு அப்புறமா வந்து சாமி கும்பிட்டோம். பூஜைலாம் போடுறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு கெஸ்ட்டை பற்றி சொல்ல மறந்துட்டேன் பொங்கல் செலிப்ரேஷனில். அதுதான் வந்து ஆட்டுக்குட்டி. அதை வந்து குளிக்க வச்சு அதுக்கு நல்ல டெக்கரேஷன்லாம் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா ஆட்டுக்குட்டியை கூட்டிகிட்டு வந்து இந்த தோரணத்துக்குள்ளே வந்து விட்டு, அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பொங்கலை வந்து ஆட்டுக்கு தான் வந்து கொடுப்பாங்க. மாடு வச்சுருக்கவங்க மாட்டுக்கு கொடுப்பாங்க, நாங்கள் ஆடு தானே வச்சுருக்கோம். அதனால் வந்து பொங்கல் வந்து ஆட்டுக்கு கொடுத்துட்டு அவ்வளோதான், பொங்கல் செலிப்ரேஷன் முடிஞ்சுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.